Audio Jungle.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News27தமிழ் செய்திகள். அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News27தமிழ் செய்திகளை பாருங்கள். உண்மையே வணக்கம். இன்றைய News27தமிழ் செய்திகளை வாசிப்பது உங்கள் பிரியா. கூடுதல் மாவட்ட நீதிமன்ற இடமாற்றத்தை கண்டித்து வழக்கறிஞர்கள் போராட்டம். தேனி மாவட்டம் பெரியகுளம் நகராட்சி நூற்றாண்டு பாரம்பரியமிக்க நகராட்சி பகுதியில் ஒருங்கிணைந்த நீதிமன்றம் அமைந்துள்ளது. அங்கு செயல்பட்டு வரக்கூடிய கூடுதல் மாவட்ட நீதிமன்றத்தை தேனிக்கு இடமாற்றம் செய்யப்போவதாக அறிவிப்பு வெளியானதாக கூறப்படுகிறது. இதனை அறிந்து கொண்ட பெரியகுளம் அனைத்து வழக்கறிஞர்களும் ஒன்று சேர்ந்து பெரியகுளத்தின் முக்கிய சாலையாக கருதக்கூடிய புதிய பேருந்து நிலையம் சந்திப்பில் அமர்ந்து வழக்கறிஞர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சாலை மறியலில் ஈடுபட்ட வழக்கறிஞர்கள் கூறுகையில், நூற்றாண்டு பாரம்பரியமிக்க பெரியகுளம் பகுதியில் செயல்பட்டு வந்த அரசு துறை சார்ந்த ஒவ்வொரு அலுவலகங்களையும் தேனிக்கு இடமாற்றம் செய்து வரும் நிலையில் தற்போது பெரியகுளம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் செயல்பட்டு வரும் கூடுதல் மாவட்ட நீதிமன்றத்தையும் இடமாற்றம் செய்வதை தேனி மாவட்ட நிர்வாகமும் தமிழ்நாடு அரசும் உடனே தடுத்து நிறுத்தக் கோரியும் இங்கேயே தொடர்ந்து செயல்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து கோஷங்களை எழுப்பினர். இதனால் அப்பகுதியே பரபரப்பாக காணப்பட்டது. News27தமிழ் செய்திகளுக்காக இணை ஆசிரியர் கார்த்திக் ராஜா.